இப்போ கத்திரிக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் கம்மியாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு எல்லாம் பொரிஞ்சதும் வெங்காயம் ஒரு மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ 2 நிமிஷம் நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கணும். இது கூட கட் பண்ண கத்திரிக்காயும் சேர்த்துக்கோங்க. இது கூட கத்திரிக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இது 2 நிமிஷம் இப்போ நம்ம மூடி போட்டு வதக்கிக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கத்திரிக்காயை இப்போ ஓப்பனில் வச்சு மூடி போட்டு வதக்காமல் ஓப்பனில் வச்சு நம்ம வதக்கலாம். இது கூட 1/4 டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் பொடி, இதில் இப்போ நான் 1 ஸ்பூன் அளவுக்கு டிஃபன் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு கொஞ்சம் தூக்கலாக வேணும்னா கொஞ்சம் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நமக்கு அந்த டிஃபன் சாம்பார் பொடியோட காரமே போதுங்க. இப்போ இதை நம்ம வறுவல் பண்ணிக்கலாம். இது கூட உங்களுக்கு கொஞ்சமாக புளிப்பு வேணும்னா கொஞ்சம் லெமன் ஜூஸ் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு அருமையான கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. சாதமும் நான் வடிச்சிட்டேன். சாதம் எல்லாருக்கும் வடிக்க தெரியும் இல்லையா, அப்போ நான் வீடியோவில் காட்டலை. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஃபேன் சூடாயிடுச்சு. இப்போ சாதத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு எடுத்திருக்கேன் 1/4 டீஸ்பூன் வச்சுட்டு. இப்போ கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பும் பொரிய தொடங்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின இஞ்சியும் சேர்த்துக்கோங்க. இது கூட கட் பண்ண 2 வத்தல் எடுத்திருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கோங்க. தீயை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சதை இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இப்போ இதில் நான் லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க, ஏன்னா கசப்பு தன்மை வந்துடும் கொதிச்சுக்குனாக்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு சாதமே நல்லா உதிரி உதிரியாக நல்லா இந்த மாதிரி நமக்கு வெரைட்டி ரைஸ் செய்யும்போது நல்லா சாதம் நல்லா உதிரி உதிரியாக வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த தாளிச்சம் பார்த்திங்கன்னா அந்த லெமன் ஜூஸையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் சோறு கூட நம்ம சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
சேர்த்துட்டு இப்போ இந்த சூட்டில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் செய்யும்போது கொஞ்சம் நல்லெண்ணெயில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. அப்போ நமக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். வெரைட்டி ரைஸ் செய்யும்போது இந்த சாதம் இல்லை, தக்காளி சாதம், புளி சாதம் இந்த மாதிரி செய்கிறதுக்கு எல்லாமே நீங்கள் நல்லெண்ணெயில் முடிஞ்ச அளவுக்கு தாளிக்க பாருங்கள். நீங்கள் லெமன் ஜூஸ் சேர்க்கும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸை ஊற்றிட்டு அப்படியே டக்குன்னு நம்ம சாதத்தில் கொட்டி தாளிச்சிடணுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த லெமன் ஜூஸ் கசப்பு தன்மை இருக்காது. ஏன்னா நம்ம கொதிக்க விட்டோன்னு வச்சுக்கோங்க, கசப்பு தன்மை ஆயிரும் சாதம். இது பிகினர்ஸ்க்குலாம் இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்த்துருக்கோம். Devi's Kitchen இல் சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு லெமன் சாதமும் கத்திரிக்காய் வறுவல் ரெசிபி தான் நம்ம பார்த்துருக்கோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டு, தயிர் சாதத்துக்கு கூட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் இந்த கத்திரிக்காய் வறுவல். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் பார்க்கணுன்னா Devi's Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.